இங்கே வந்திருக்கிற செய்தியாளர்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லோரும் என்னுடைய இல்லத்திற்கு வருகிற போது நான் சொல்லி நான் கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்திருக்கிறேன்னு இல்லை என்ன சொல்ல போறீங்க நாங்கள் ஒன்றும் சொல்ல போகிறது இல்லைங்க இப்போது ஒன்றும் சொல்ல போகிறது இல்லை அது தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும் என்னை யாரும் சிக்க வைக்க முடியாது முதலில் புரிந்து கொள்ளுங்கள் நான் எத்தனை ஆண்டு காலம் அரசியலே இருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும் எத்தனை தலைவர்களை சந்தித்து விட்டு இந்த களத்தில் நிற்கிறேன் என்பதும் இந்த மக்களா என்பது தெரியும் நண்பர்களுக்கு ஏதாவது கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் எதுவும் கிடைக்காது அவரை தேவையில்லை நான் செல்லுகின்ற பாதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா வழி அந்த வழி என்பது நமக்கு காட்டியிருக்கிற தெய்வங்களுடைய வழி அந்த தெய்வங்கள இரண்டு பேரும் தான் நமக்கு வழிகாட்டிகள் அவர் இல்லை என்றால் நான் இந்த இடத்தில் இன்று பேசி இருக்க இயலாது புரட்சி தடை பிறந்த நாள் நடைபெறுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இயக்கத்தை துவங்குற போது நான் சாதாரண துண்டன் எழுபத்தி ஐந்திலே எனக்கு பொதுக்குழு நடத்த வேண்டும் என்று உத்தரவு வழங்கினார் அதில் அரங்கநாயகம் தலைவர் மணிமாறன் செயலாளர் நான் அதற்கு பொருளாளர் அன்றைக்கு பல்வேறு இடர்பாடுகள் புரட்சி தலைவருக்கு சினிமா படம் கூட இங்கே எடுக்க முடியவில்லை தமிழ்நாட்டில் தடுமாறி கொண்டிருக்கிற நேரத்தில் புரட்சி தலைவர் எங்களை அழைத்தார் மக்களிடத்திலிருந்து எவராலும் அவரை அசைத்த முடிவா என்று வரலாற்றை படைத்த தலைவர் அந்த தலைவர் அழைத்த என்னிடத்தில் சொல்லுகிற போது எங்கள் மூன்று பேரையும் அழைத்து பொதுக்குழுவை நடத்துங்கள் என்று சொன்னார் எங்களோடு பதினாறு பேர்கள் அங்கே வந்தார்கள் பொதுக்குழுவை நாங்கள் சிறப்பான முறையில் நடத்தி காட்டினோம் எதற்காக இதை சொல்கிறேன் சொன்னால் இன்றைக்கு போல அன்றைக்கு இல்லை நாங்களாம் எதிர்கட்சி சாதாரண ஆட்கள் இன்றைக்கு எந்த கூட்டத்தை வேண்டுமானாலும் நடத்த முடியும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இல்லை அந்த சூழ்நிலையை வெற்றிகரமாக நடத்தி காட்டினோம் தலைவரும் சொன்னார் கூட்டத்தை சிறப்பான முறை நடத்தியிருக்கிறீர்கள் சத்யா சுடைய சென்று பார்த்த உடனே சொன்னார் நாங்கள் அத்தனை பேரும் நீங்கள் உத்தரவிட்டிருக்கிறீர்கள் பச்சையை குத்திக் கொண்டோம் என்று சொன்னோம் கட்டி தெளிவினார் இதை சொல்கிறேன் அடையாளம் காட்டப்பட்டவர் உங்களால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற அவடத்திலே காலையில் விழுந்து நாங்கள் எல்லோரும் சொன்னோம் பிறகு எழுபத்தி ஏழு தேர்தல் நான் கோபிச்செட்டிப்பாளையத்திலே தேர்தலில் களத்திலே நிற்கிறேன் மனு சென்றிருந்தேன் தலைவர் சொன்னான் எனக்கு ஏ ஃபார்ம் ஃபார்ம் கொடுக்கின்ற போது நீ சத்தியமங்கலத்தில் நிற்க போகிறாய் என்று சொன்னார் தலைவரே என்னை கொண்டு போய் சத்தியமங்கலத்தில் விடுறீங்களே அது மைசூரை சார்ந்த பகுதியாச்சே தாளவாடி கடம்பூர் போன்ற பகுதிகளில் எல்லோருமே காங்கிரஸ் மக்கள் இருக்கிற இடத்துல என்னை விட்டு விட்டீங்களே என்று சொன்னார் ஒரே வரி தான் சொன்னார் எம்ஜிஆர் என்று சொல் நீ வெற்றி பெறுவா என்று சொன்னார் வெற்றி பெற்று காட்டினோம் புராட்சித்தருடைய புனித பெயரை சொன்ன உடனே அவருடைய பிறந்த ஆண்டைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நான் அதை சொல்வதற்கு காரணம் எல்லோரும் நினைக்கிறார்கள் சொன்ன இரண்டே வரிதான் இங்கே புராட்சித்தருடைய பெயர் இல்லை படமில்லை அம்மாவுடைய படம் இல்லை என்றுதான் சொன்னேன் தவிர அந்த குழு வருகிற போது அவரிடத்திலே சொன்னேன் என்னை அழைத்தார்கள் அழைக்கிற போது இதை பார்த்த உடனே என்னங்க படம் இல்லையே தலைவர் படம் இல்லைங்களேன்னு கேட்ட இவ்வளவுதான் கலந்து கொள்ளவில்லை பத்திரிகையாளர் பரபரப்பாக இருக்கிறார் நான் புறக்கணிக்கவில்லை அவர் படமில்லை என்ற காரணத்தின் அடிப்படையிலேயே இந்த கூட்டத்திலே நான் கலந்து கொள்ளவில்லை என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன் என்னை வாழ வைத்தவர்கள் நான் இந்த இடத்திலே நிற்கிறேன் சொன்னால் அதற்கு வித்திட்டவர்கள் பல்வேறு தியாகங்களை செய்த தலைவர்கள் இருவர்கள் ஆகவேதான் அவடத்தில் வேண்டுகோளாக வைத்தேன் அவர் ஐந்து பேர் வந்தார்கள் அவடத்தில் சொன்னேன் இன்னைக்கெல்லாம் எத்தனை பேர் பேசிட்டு அது வேறு அதுக்கெல்லாம் சொன்ன வேறு ஒம்பா போயிடும் அது ஒரு கான்ட்ரவர்சியில் பண்ணிடுவாங்க எத்தனையோ பேசுறாங்க ஏதோ சொல்றாங்க அதை பத்தி எனக்கு கவலை இல்லை சொல்வர் சொல்லிக்கொண்டே இருக்கட்டும் என்னை பொறுத்தவரையிலும் நேர்மையான பாதையில் தன்னலம் கருதாது பாடுபடக்கூடியவன் மறந்துவிடக்கூடாது எத்தனையோ வாய்ப்புகள் வருகிற போது அந்த வாய்ப்பை பற்றி நான் கவலைப்படவில்லை இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் நினைத்தவன் நான் மறந்துவிடக்கூடாது என்னை சோதிக்காதீர்கள் அதுதான் இடத்திலே வேண்டுகோள் இதையெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம் இங்க இருக்கிற உங்களை போன்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு ஒன்பதாவது முறை சட்டமன்ற உறுப்பினர் உங்கள் திருக்கணங்கள் தான் உருவாக்கி இருக்கிறார் என்றால் நான் இல்லை உங்கள் மூச்சன் மீது படவில்லை என்றால் நான் நடமாடி இருக்க முடியாது எதற்காக சொல்லி தலைவர் உத்தரவிடுகிறார் அந்த தலைவருடைய தலைமையேற்று நாங்கள் அந்த பணிகளை ஆற்றி வருகிறோம் மூன்று முறை தமிழ்நாட்டில் நிரந்தர முதலமைச்சர் எந்த சக்தியாலும் வரை வீழ்த்த முடியவில்லை ஏன் அதை சொல்கிறேன் சொன்னால் தலைவருடைய வரலாறே வேறு திரையுலகமாக இருந்தாலும் சரி அரசியல் உலகத்தில் வெல்வதற்கு இனி எவரும் தமிழ்நாட்டில் இது தலைவருடைய வரலாறு மனிதநேயத்தோடு வாழ்ந்த தலைவர் மூன்று நாட்கள் பசியோடு இருந்து கும்பகோணத்திலே தன் தாய் ஒரு கிலோ அரிசியை வாங்கி வந்து மூன்றாவது நாள் பசி ஆற்றுகிறான் அந்த தலைவனுக்கு பசி என்றால் என தெரியும் அதைத்தான் சக்கரவர்த்தி திருமான் படத்திலே பேசுகிறபோது புகையும் நெருப்பில்லாமல் எரிவது பசித்து வாழும் மக்கள் வயிறு என்று சொன்னான் நான் எதற்காக என்று சொன்னால் அந்த தலைவருடைய வரலாறு வேறு தலைவர் வழியில் உங்களால் நான் வந்தவன் நடந்து விடக்கூடாது ஆகவேதான் எனக்கு தெளிவாக இருக்கிறேன் தெளிந்த சிந்தனையோடு இருக்கிறேன் விட்டுக்கொடுக்கும் கொடுக்கும் மனமான்மையோடு இருக்கிறேன் ஆனால் சில நினைக்கிறார்கள் கருத்துக்களை சொல்லுகிறார்கள் மாற்று முகாமில் இருந்து அவளை பற்றி நமக்கு கவலை இல்லை நம் இயக்கம் தொண்டர்கள் நிறைந்திருக்கிற இயக்கம் ஒற்றுமை உணர்வோடு பணியாற்றக்கூடிய இயக்கம் வெட்டுக் கொடுக்கிற இயக்கம் மறந்துவிடக்கூடாது இதெல்லாம் எதற்காக சொல்லி என்று சொன்னால் தலைவர் வழியில் வந்தவர்கள் நாம் அந்த தலைவர் இருந்த காரணத்தின் அடிப்படையிலே தான் எல்லோரும் கேட்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே பொதுக்குழு முடிந்தவுடனே பத்திரிகையாளர் கேட்டு எப்போது பார்த்தாலும் அண்ணாயிசம் என்று சொல்கிறீர்களே அண்ணாயிசம் என்றால் என்ன கேட்டார் தலைவர் மூன்றே மணித்துவி மூன்றே வார்த்தைகள் தான் ஒழுகாத வீடு கிளியாத உடை ஆறாத சூர் இதுதான் தமிழ் மக்களுக்கு தெருவுதான் அண்ணா வழங்கினார் வரலாறு படைத்தார் அந்த தலைவர் தான் எல்லோருக்கும் திட்டங்களை நிறைவேற்றினார் சத்துரு சரித்திரம் படைத்தார் இந்திய நாட்டின் வரலாற்றில் தமிழகத்தின் வரலாற்றில் அந்த தலையுடைய புனித பயணம் மறந்து விட கூடாது சத்துணு தருகிற போது நான் மூன்றாம் வரிசையில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன் உங்களால் அப்போது அவர் பேசினார் எத்தனை தாய்மார்கள் தன்னுடைய வேலைக்காட்டுக்கு காட்டுக்கு விட்டு தன் குழந்தை கையிலே சாவியை கொடுத்து விட்டு அந்த குழந்தையை சாப்பிட்டு சாப்பிடாதா வீட்டை திறந்ததற்கு பிறகு வீட்டை பூட்டாமல் சென்று விடுமா வாரத்திற்கு வந்து வைத்திருக்கிற சந்தை பணத்தை யாராவது களவாடி சென்று விட்டால் என்ன செய்வது என்று கண்ணீர் வடிக்கிற அந்த தாய்மாருடைய கண்ணீரை துடைத்து எண்பது லட்சம் குழந்தைக்கு சத்துணவு வழங்கிய சரித்திரநாயகன் நாயகன் புரட்சித்தலைவர் இந்தியா இதை சொல்லுகிறேன் சொன்னால் மனித நேயம் மக்களை கவர்ந்தது இருக்கின்ற காலத்திலும் வாழ்ந்த காலத்திலும் வாழ்ந்து காட்டினார் திரையுலகத்திலே தான் ஈட்டிய பணத்தை ஏழைகளுக்காக அள்ளி வணங்கினார் இன்று வரையும் சத்துணவு புராட்சியத்தோட இல்லத்திற்கு சென்றவர் சாப்பிடாமல் யாரும் வெளி வந்தது கிடையாது ராமாபுரம் தோட்டத்தில் காலையிலிருந்து உணவு வழங்கிக் கொண்டே இருப்பார்கள் அப்படிப்பட்ட மனிதனையும் மிக்க தலைவரோடு நாங்கள் பழகியவர்கள் அவரோடு பயணங்களை மேற்கொண்டவர்கள் அப்படிப்பட்ட தலைவருடைய திட்டங்களால் மக்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டு இன்றைக்கு ஐடி என்று சொன்னார்களே நான் கோலையை அன்றைக்கி பேரூரில் மருத்துவர் இருக்கிற ஆலயத்தில் வழிபட்டு விட்டு என் உடம்பு சரியாக இருக்கிறதா என்று மார்ட்ஸு செக்அப் பண்ணுறதுக்காக போனேன் கோயம்புத்தூருக்கு கோவை மெடிக்கல் சென்டர் எல்லாம் ஆல்ரெடி உனக்கு நல்லா இருக்குன்ட்டாங்க இதே போதுமாட்டா சாமின்ட்டார் ஆறு டாக்டர் பார்த்தாங்க அதுக்கப்புறம் பத்திரிக்கையால் நான் வரபோது கேட்டாங்க என்ன ரகசிய கூட்டம் பத்திரிக்கையில் ஓட்டிருக்குதுன்னு கேட்டேன் நான் பாருங்கள் தட்டு இருக்குது பார்த்துங்க திருநீர் இருக்குது பார்த்துங்க நான் சட்டை பாருங்கள் சிலுக்கு சட்டையோடு தான் வந்திருக்கிற பார்த்தீங்கன்னுட்டேன் எடுத்து காட்டி நீங்கள் சாமி விட்டு போன பௌர்ணமி நல்ல நாள் என்னைக்கு நடக்குது இன்னைக்கு புரட்சி தடைய பிறந்த நாள் நூத்தி எட்டாவது பிறந்த நாள் பௌர்ணமி திருநாள் இங்க நடக்குது மறந்து அவங்க சொன்ன அப்போ போல நான் வர வரைக்கும் இருந்தாங்க ஏதாவது கிடைக்குமா எதுவும் கிடைக்காது கவலைப்பட வேண்டாம் ஏன்னா ஏதாச்சும் கிடைச்சிருந்தா அதை போட்டு ரெண்ட போட்டு ராத்திரி பகல் இன்னைக்கு தூங்குற கூடாது அவிலையும் தூங்குற கூடாது ஏனுங்க எதிர்கட்சி இந்த உங்களுக்குடாத எதுக்கப்பா செங்கோட்டின் எவ்வளவு காலமாக இருக்கிறார் எவ்வளவு கவனமாக இருக்கிறார் என்பது பல சோதனை நீங்க பார்த்திருக்க கூடும் ஆக நான் தெளிவாக இருக்கிறேன் அதுக்குள்ள சொல்லிட்டாங்க ஏடா இவர் போலீஸ் வந்தோஸ்ட் போட்டாங்க நான் ஒன்று சொல்லவில் அவங்க போட்டிருக்காங்க ஏன்னா ஏதோ ஒரு பிரச்சனை வரவும் சாதாரண நடக்கு விநாயகர் சதுர்த்தி நடக்கிற போது நம்ம நம்முடைய நகர செயலாளர் பிஜேபி அவருக்கு ஒரு போலீஸ் போட்டு பின்னால பைக்கில் வந்துட்டு இருப்பாரு இது என்னன்னா பாதுகாப்பு என்பது கண்காணித்து வருவது காவல்துறை எது நடந்துடக்கூடாது கூடாது எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது எதுவும் வரக்கூடாது நல்லா நடக்கணும் அவங்க போட்டாங்க நான் ஒன்றும் தெரியாது எனக்கு இதுதான் நிலைமை அதில் ஒருத்தர் கேட்டாங்க நீங்க சொன்னீங்களா நான் நானுங்கப்பா சொன்னேன்னு எத்தனை செய்திகள் வருபாரு செங்கோட்டை கோட்டைக்கு வர வேண்டும் என்றால் செங்கோட்டையை சுச்சுத்தி வராங்க ஏன்பா நான் என்ன பண்ணுறேன் சொல்லுங்கள் மக்களோடு இணைந்து பணியாற்றக்கூடியவன் ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஐம்பது பேர் நூறு பேர் இரநூறு பேர் கூட பார்க்குற நாட்டில் இருக்குது சக்திக்கு மேலே தெரிய கது காலைக்கு எதிர்க்கு பார்த்தா ஒரு நாளைக்கு உள்ளே அவன் நுழைஞ்சு வர முடியாது கோபி யூனியன் ஆஃபீஸில் ஐநூறு பேர் கொண்டிருப்பான் இது சகஜமாக நடக்கிறது அது என்னமோ பத்திரிக்கொடுக்கு வந்தாங்க அவங்க ஒரு நாளை காலையில் கூட்டம் நாளை மாலை அடுத்த நாள் பவானி சாகர் ஏனே சொல்கிறேன் என்று சொன்னால் இதெல்லாம் ஒரு செய்தியாக செல்ல வேண்டும் என்ற முறையிலே பல்வேறு நிலைகளை இன்று நாம் பணியாற்றி வருகிறோம் செய்தியாளருக்கு தேவைதான் ஏதோ செய்தி கிடைக்குமா என்ன நடக்குதுன்னு கேட்குற செய்தி அவருடைய கடமை அந்த கடமையை தவறுவிடக் கூடாது என்பது தலைமையிடுகிற கட்டளை அந்த தொலைக்காட்சியுடைய தலைமை ஆகவே அதற்காக அவர் கஷ்டப்படுகிறார்கள் அவர் படுற கஷ்டம் பார்த்து நானே மனசு விட்டேன் என்னப்பா வெயிலிங்க போட்டிருக்கேங்க போய் தண்ணியா கொடுத்துருவாங்க பண்ண எனக்கே கஷ்டமா இருந்தது என்னுடைய சகோதரர்கள் என் உயிரிலும் மேலான நேசிக்கக்கூடியவர்கள் நீ ஆறு இடத்துலயும் நான் வந்து பார்த்திருப்பீங்க என்னுடைய நாற்பத்தி மூன்று நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் அரசியல் வரலாற்றில் வெளிவோ ஒரு வார்த்தையும் கூட தவறான வார்த்தையை பயன்படுத்த பாருங்க ஒரு நிமிஷம் ஆயிடுவான் ஒரு நாள் கூட வந்தாலும் சிரிச்சுட்டு ஒரு கும்பிட போட்டு என்னப்பா தப்பு பண்ணிட்டு சொல்லப்பாங்கிறது இதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே அப்படிப்பட்ட நிலையிலே தான் நாம் இந்த படைகளை ஆட்சி வருகிறோம் இன்றைக்கு தொழிற்கல்வி நான் கோவை மெடிக்கல் சென்டர் இருக்கிற போது ஒரு டாக்டர் ரங்கநாதன் ஒருத்தங்க இருந்தார் நான் எழுபதாவது ஆண்டு அமெரிக்கா போயிட்டேன் என் பையன் இன்ஜினியராக இருக்காரு ஒருத்தர் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்காரு ஒருத்தர் ஒரு டாக்டர்னார் நீங்கள் போகிற போது எவ்வளோ பேர் இருந்தான்னு கேட்டேன் மொத்தமே நாங்கள் முப்பத்தஞ்சு பேர் தான் டாக்டரு போனோம் ஆனால் எனக்கு எத்தனை பேர் இருக்கான்னு கேட்டாங்க சாஃப்ட்வேர் கம்பெனியில் மட்டும் கிட்டத்தட்ட தடுக்கி விழுந்தாலும் இருபதாயிரம் பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் அமெரிக்காவில் அவர் சொன்னது நான் காலையில் அங்கே போய் பேசி இருக்கிற போது அப்படி என்றால் இதை உருவாக்கியவர் யார் புராட்சி ஜப்பானுக்கு சென்றார் அரங்கநாயகம் கூட சென்றார் சென்று திரும்பி வந்தவுடனே கல்வி அமைச்சருக்கு உத்தரவை வழங்கினார் தமிழ்நாட்டில் பொறியியல் கல்லூரிகள் உருவாக்குவது எப்படி தமிழ்நாட்டில் உடனடியாக நேரடியாகவே கல்லூரிக்கு செல்வது எப்படி என்று உத்தரவு வழங்கினார் பியூசிக்கு செல்ல வேண்டியதில்லை ப்ளஸ் டூ முடித்தாலே கல்லூரி தமிழ்நாட்டில் குறைந்த பொறியியல் கல்லூரிகள் செல்ஃ ஃபைனான்ஸ் ஆரம்பிச்சார் கடைசியில் இப்போ மூணு பொறியியல் கல்லூரி இன்றைக்கு நடமாடிக்கொண்டிருக்கிறாங்க தமிழ்நாட்டில் ஆண்டுக்கு பொறியியல் கல்லூரியில் படிக்கின்றவர்கள் மூன்று லட்சம் பேர் அவர் சொன்னதே நான் மயந்து போயிட்டேன் அமெரிக்காவிலே இருபது லட்சம் பேர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அதுபோக வேற இன்ஜினியர்ஸ் மருத்துவர்கள் மற்றும் பல்வேறு துறையில் இருக்கின்றவர்கள் இருக்கிறார்கள் ஏறத்தாழ ஐம்பதாயிரம் பேர் இங்கே தமிழ்நாட்டை சார்ந்த மட்டும் அமெரிக்காவில் வாழ்ந்து நான் கொண்டிருக்கிறார் சொன்னால் இதை உருவாக்கிய தலைவர் தான் மறைந்தும் மறையாமல் இன்றைக்கு புகழ் பாடிக்கொண்டிருக்கிற பிறந்த நாள் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அவரால் அந்த தலைவருடைய புனித பயணம் அன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது இதை நான் சொல்வதற்கு காரணம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அவர் இன்றைக்கு திரையுலகத்தில் இருக்கிற போதுதான் அம்மா அவர்கள் ஒரு பாடலை பாடுவார் அப்போது அவரும் சினிமாவில் நடித்தார் அவரும் இருக்கிறார் காலத்தை வென்றவன் நீ காவியமானவன் நீ வேதனை தீர்த்தவன் நீ விழிகளில் நிறைந்தவன் நீ வெட்டி திருமகன் நீ என்றார் வந்தார் வெற்றி என்ற இலக்கணத்தில் இருந்து மாறவில்லை தமிழ்நாடு பதிமூன்று ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் தலை தூக்க முடியவில்லை நான் சொன்னால் அந்த தலைவரைய புனித பயணம் மக்களுக்கு ஆற்றுகிற நல்ல சிந்தனை படிக்கின்ற இளைஞர்களை வாழ வைப்பது நடுத்து இங்கே இருக்கிற ஏழை குடும்பத்தை நடுத்தர குடும்பமாக மாட்டிக்காட்டுவது வரலாறு படைத்த தலைவர் தலைவர் அந்த தலைவருக்கு பின்னாலே உங்களால் சட்டமன்றத்திற்கு சென்றேன் எண்பத்தொன்பதிலே புரட்சி தலைவர் கொஞ்சம் புரட்சி தலைவர் மறைகிறார் மறைந்ததற்கு பிறகு இந்த இயக்கத்தை யார் நடத்தி செல்ல போகிறார்கள் என்று தடுமாறி கொண்டிருக்கிற போது தடுமாறுகிற கப்பலுக்கு கப்பளுக்கு கப்பலை வழித்திச் சென்றவர் புரட்சித்தலை அம்மா என்பது நீங்கள் விடக்கூடாது ஏன் நாம் அம்மா என்று அழைக்கிறோம் என் தாயை நான் அம்மா என்று அழைப்பேன் தாயுடைய சகோதரியாக இருந்தால் பெரியவர்களாக இருந்தால் பெரியம்மா என்று அழைப்பேன் சிறிவளாக இருந்தால் சித்தி என்று அழைப்பேன் அத்தை என்று அழைப்பேன் வேறொருவராக இருந்தால் ஆனால் உலகத்திலே வாழுகிற அத்தனை பேரும் அம்மா என்று அழைக்கக்கூடிய ஒரே தலைவர் புரட்சித்தலைவர் அம்மா என்பதை நீங்கள் விடக்கூடாது இதற்கு என்ன காரணம் தாயுள்ளம் படைத்தவர் ஏழைகளுக்காக வாழ்ந்தான் புரட்சி தலைவரை போல ஏழையின் கண்ணீரை துடைத்தார் பசியோடு யாரும் வாழ்ந்து விடக் கூடாது என்பதற்காக இருபது அரிசி விலையில்லாமல் முதல் முதலே இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே வழங்கிய பெருமைக்குரியவர் புரட்சி அம்மா தாலிக்கு தங்கம் என்று கடித்த கண்ணீர் விட்டார்கள் அந்த தாலிக்கு தங்கத்தை விளங்கிய தாயுள்ளம் படைத்தவர் புரட்சித்தலை அம்மா அவர்கள் படித்தவர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் பட்டதாரி என்றால் ஐம்பதாயிரம் இந்தியாவிலே முதல் முறையாக வழங்கி காட்டினார் அது மட்டுமல்ல பெண்களை உயர்த்த வேண்டும் என்பதற்காக முப்பத்தொன்பது லட்சம் பெண்களுக்காக சுனி குழுவை கொண்டு வந்தார் தன்னிச்சையாக பெண்கள் நடமாட வேண்டும் என்ற முறையில் இங்கே எத்தனை தாய்மார்கள் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறேன் சொன்னால் எனக்காக அல்ல தெய்வம் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புரட்சித்தலை அம்மா இருக்கிறார் இன்னும் என்பதற்காக நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அது எங்களுக்கு புரிய வேண்டும் ஏன் என்று சொன்னால் அந்த தெய்வங்கள் தான் நம்மை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது மறந்துவிடக்கூடாது நான் சொல்வதற்கு காரணம் அம்மாவுடைய பல்வேறு படிகளை கண்கூடாக பார்த்தவன் அவர் விரலை காட்டி சொல்வதற்கு முன்னாலே என்ன நடக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டவன் மறந்துவிடக்கூடாது கேட்பாங்க ஏன்டா கழட்டி விட்டாங்க பாங்க அதுக்கெல்லாம் காரணம் இருக்கு அதெல்லாம் சொன்னோம்னா தப்பா போயிடும் அதுக்கு என்ன பிரஷர் என்ன வந்துன்னு எனக்கு தெரியும் எனக்கு மத்தளுக்கு தெரியாது ஆனா அதே தாய் சொன்னார் ஏன் எதை சொல்கிறேன் சொன்னால் பல்வேறு பணிகளை நாம் அவரோடு இருந்து ஆற்றினேன் முதல் முதலே காங்கேயத்திற்கு நாங்கள் தொண்ணூத்தி ஒன்று அழைத்து வந்தோம் முதலமைச்சரான உடன் அப்போது புரட்சித்தலை அம்மாவில் கூறிய வார்த்தை என்றும் என்னுடைய நெஞ்சத்திலே இரயத்திலே என்றைக்கு வந்து கொண்டிருக்கிறான் ஏன் இரண்டு துறைகளை அவருக்கு பெரிய துறையை தந்தேன் கட்சியில் குழு விறைப்பு செயலாளராக நான் ஏன் தந்தேன் என்று சொல்லி எதை கொடுத்தாலும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவர் செங்கோட்டையன் நேரம் ஒரு சொல்லிட்டு போயிட்டார் ஒருத்தர் அது பேர் அதற்கு பிறகு மீண்டும் சொன்னார் எனக்காகவும் இயக்கத்திற்காகவும் எமையை தன் தலையிலே விழுகிறது என்றாலும் சறுக்காமல் வழுக்காமல் இந்த இயக்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்தவர் தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கணும்

ஏன்னா இது மாதிரி நிறைய பேசுனாங்க ரெண்டு மூணு நிகழ்ச்சியில அவளுடைய தொண்டன் இன்னைக்கு நான் தொண்டது தான் தொண்டரோட தொண்டராக இருந்த இயக்கத்தை உங்களோடு இணைந்து பணியாற்றக்கூடியவன் நான் என்னைக்குமே தலைவன் சொன்னது இல்லை தொண்டைன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கிற அப்போ பிடிச்சிக்கின்னு நினைக்கிறேன் நீங்க ஏதோ ஒரு வழியில் கொண்டு போய் உள்ளாண்டு பாப்பீங்க ஒவ்வொரு வேடையும் கேர்ஃபுல்லா சொல்ல முடியும் இன்றைக்கு மட்டும் அப்படி ஏதாவது பேசினா அடுத்த நாள் ஒன்றும் கெண்டுக்கு போகிறது இல்லை ஆகவே தான் இதெல்லாம் சொன்னேன் இது மாதிரி அம்மா நிறைய பேசுனாங்க அதில் அதை கொஞ்சம் மட்டும் எடுத்துட்டாங்க ஏன் இதை சொல்லுகிறீன்னு சொன்னால் அவர் கையாசப்பில் புரிந்து கொள்வோம் நான் எண்பத்தி ஒன்பதில இருந்து அவர் எண்பத்தி ரெண்டிலே சத்துணவு உயர்மட்ட குழு தலைவர் அப்போதே அங்கே ஈரோட்டுக்கு அழைத்து வந்தோம் தலைவர் சொன்னார் சிறப்பான கூட்டிற்கோ அஞ்சரை மணி நேரம் ஊர்வலம் அதுக்கப்புறம் பொதுக்கூட்டம் ஆமா பேசின சத்துணவு திட்டத்தை துவக்கி வச்சுட்டு குழந்தைகளோட சாப்பிட்டு வந்து எண்பத்தி நாலு நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படி திறமை டேலண்ட் புரிஞ்சு கொண்டீங்க டெல்லியில பேசுறாங்க அப்படி புரோனைசியேஷன் பார்த்ததுக்கு அப்புறம் இந்திரா காந்தி அன்னைக்கு பாரத பிரதமர் தென் மாநிலத்திலிருந்து இந்த மாதிரி வார்த்தைகள் அழகாக ஆங்கிலத்தில் பேசக்கூடிய ஒரு பெண்மணி நீங்கள் தான் என்று கட்டி பிடித்தார் அவருக்கு நமக்கு எங்க பாருக்குது ஆறு மொழியில பேசுவாங்க எந்த மாநில முதலமைச்சர் வந்தாலும் அவரோடு அந்த மொழியை பேசக்கூடிய ஆற்றல் மிக்க சக்தியாக மக்கள் சக்தியாக விளங்கியவர் புரட்சித்தலை தலை அம்மா புரட்சித்தோடு உயிரோட்டம் அது எம்ஜிஆர் உயிரோட்டம் தான் அம்மா நான் இதெல்லாம் சொல்வதற்கு காரணம் நல்லாட்சி தமிழகத்திலே தந்தார்கள் நாம் நாளை கால ஆண்டு காலம் நல்லாட்சி தந்தோம் ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறது பல்வேறு சோதைகள் மக்களுக்கு வருகிறது வீட்டு வரி உயர்வுகள் குடிநீர் வரி உயர்வுகள் பல்வேறு இடர்பாடுகள் பல்வேறு சோதனை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க